வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலேருந்து ஒரு யூடியூப்பில் ஒரு award function நடத்துகிறத பார்த்தையா. அது வேறு மாநிலத்திலேருந்து வந்தவர் உதவி பண்ணியிருக்காரு. நானும் நிறையா வீடியோ அவர் வீடியோ பார்த்துருக்கியா. என்ன வீடு கட்டி கொடுத்துருக்காரு, குடிசை கட்டி கொடுத்துருக்காரு, பணங்கள் உதவி பண்ணியிருக்காரு. நான் கொஞ்சம் வசதியானவர், யூடியூபர் வச்சுருக்காரு. அதிலேருந்து சம்பாரித்து எல்லா பேர்த்துக்கும் ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை அவரை நான் தப்பாக சொல்லலை. நம்ம தமிழ்நாட்டில் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் விஜய் டிவியில் அந்த பாலா தம்பின்னு ஒரு பையன் இருக்காப்புல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சென்னையில் வந்து வெள்ளம் பயங்கரமாக போச்சு. சொந்த காசு ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொந்த காசு அவர் உழைச்ச காசை கொண்டு போய் உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மளே மதிக்கலைன்னா அப்போ அசலூர்காரவங்க எப்படி நம்மளை மதிப்பாங்க? ம் ஏன் அவர் உதவி பண்ணலையா? நிறையா பேர் உதவி பண்ணியிருக்காங்கய்யா. தமிழ்நாட்டிலேருந்து நிறையா பேர் பணம் அள்ளி கொடுத்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. நான் உங்களை குறை சொல்லலை. இல்லை, பாலாவுக்கு நீங்கள் award கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவை மொதல் இறக்கியிருக்கணும் யூடியூப்பில். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். என்னடா அங்கே உள்ளவர், நான் தப்பாக சொல்லலை, மன்னிச்சுக்குங்க, அவரை நான் தப்பாக சொல்லலை, நல்ல மனிதன், வெ வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காரு. அதை யூடியூப்பில் பார்த்தோன்னே எனக்கு மனசு கவலையாக இருக்குது. ஏன் அந்த பாலா தம்பியெல்லாம் என்ன என்னென்ன செஞ்சுருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஆட்டோ இல்லாதவங்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காப்புல, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கி தந்திருக்காப்புல, பணம் அந்த குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் பண்ணியிருக்காப்புல உதவி. அவங்கள வீடியோ எடுத்திருந்தீங்கன்னா போட்டிருக்கலாம் இல்லையா? ஆ எனக்கு மனசு சங்கடமாக இருக்குது. நம்மளே மதிக்கலைன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்காரனை நம்மளே மதிக்கலைன்னா அசலூர்காரன் எப்படியா நம்மளை மதிப்பான்? இது மாதிரி நிறையா நடந்துக்கிட்டு இருக்கியா. என்ன வேணாம்யா, இந்த மாதிரிலாம் வந்து அப்படியே அந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டு விடுங்க. ஏன்னா யூடியூப்பில் நான் பார்க்கல, இந்த வீடியோ பார்த்ததுனால நான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டுக்காரவங்க நிறையா பேர்த்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்குங்க கொஞ்சம். ஏன்னா நீங்கள் விட்டுருக்கலாம், அவங்களையும் பார்த்து அந்த யூடியூப்பில் பார்த்து நீங்கள் போட்டு விடுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த வடநாட்டுக்காரர் வந்து நல்லா உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு, அவருக்கு எங்கள் நன்றி சொல்கிறேன். இது நான் இந்த award தமிழ்நாட்டில் நடந்ததுனால நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேய்யா. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நான் தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்குங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து.